கன்னியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயார் அடைகின்ற போது
இந்த வந்துட்டேண்ணே. இந்த வந்துட்டுருக்காண்ணே, இந்த வரேண்ணே, இந்த வரேன்னு
கூடி குளிர்ந்து வருவன
இந்த வராங்க வராங்க, நம்ம கூட தான் இருக்காங்க. எல்லாருமே ஒன்றா இந்த எல்லாருமே ஒன்றா வந்து இங்கே தான் இருக்காங்க.
அவர் திரு கண்டறியாதன கண்டேன் முப்பிறை கண்ணியினானை பூந்துயிலானோடும் பாடி வாணியம் போற்றி நின்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். ஆழிவளவன் என்றேத்தும் ஐயார் அடைகின்ற போது ஒளிப்பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
21 மூலிகைகள் கொண்டு சுத்தமான பசு சாணத்தால் தயாரிக்கப்பட்ட Lakshmi ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வழங்கும் மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடர். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது நம் வீட்டிற்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை வாங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள WhatsApp நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, அருள்மிகு கனகாம்பிகை உடனுரை முக்தீஸ்வரர் பெருமான் திருக்கோயில் சமயபுரம். இந்த சமயபுரத்தில் முக்தீஸ்வரர்னு சாமிக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, ஜடாயு வந்து சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு போகிறப்ப இந்த வழியாக வந்து வான் வழியாக போகிறாரு. அப்போ வந்து அந்த ஜடாயு வந்து ராவணன் தூக்கிட்டு சீதையை போகிற காட்சியை வந்து கண்டுட்டார். கண்ட உடனே என்ன செய்கிறாரு, வாலை வந்து ராவணன் வெட்டிடுறாரு. ரெண்டு சிறகையும் வெட்டின உடனே அதால் பறக்க முடியாமல் கீழே விழுந்துருது. அப்போ பின்னாடியே வந்த ராமன் வந்து அந்த ஜடாயுவை பார்த்து கேட்குறாரு, எந்த புறமாக போனார் ராவணன் சீதையை கொண்டுக்கிட்டு அப்படின்னு கேட்குறப்ப, இந்த வழியில தான் போனார்னு சொல்லிவிட்டு உயிர் விட்டுருச்சு. அந்த ஆன்மாகப்பட்டது அலைஞ்சிக்கிட்டே இருந்ததுனால அந்த ராமபிரான் வந்து இங்கே இருக்க முக்தீஸ்வரர்கிட்ட சிவபூஜை பண்ணி அந்த ஜடாயுவை வந்து முக்திக்கு அனுப்புன இடம் இந்த இடம். அதனால வந்து சாமிக்கு பேர் முக்தீஸ்வரர், அம்பாளுக்கு பேர் கனகாம்பிகை. இந்த கனகாம்பிகை வழிபட்டுனா என்ன கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, கனகம்னாவே பொண்ணு, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானேன்னு சுந்தரமூர்த்தி சாமிகளோட பதிகம். அதனால அம்பாளை வேண்டினவங்களுக்கு எல்லா வகையான சகல சௌபாக்கியமும் இந்த தலத்தில் வந்து வழிபட்டவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, முக்தீஸ்வரரை வழிபட்டவர்களுக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா முக்தி பேர் கிடைக்கும். அது இப்போ இல்லை, நம்மளாம் வாழ்ந்து காலம் முடிந்து கைலாயம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா சாமி முக்தியை வந்து இந்த தலத்தில் யார் யார் உள்ளே பூந்து வழிபாடு பண்ணாங்களோ அவங்கள பூரா கைலாயத்தில் என்ட்ரி போட்டுருவார் சாமி. அவங்களுக்கெல்லாம் டோக்கன் இங்கேயே கொடுத்துருவார். அதனால நாம் பூராமே இன்னைக்கு அந்த கடைசி காலத்தில் கைலாயத்தில் நமக்கெல்லாம் இடம் வழங்குற சாமி இந்த நம்ம முக்தீஸ்வரர் சாமி. அதனால் இங்கே வந்ததுக்கே நமக்கு மகா புண்ணியம் செய்யணும். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு மூலிகையிலான லிங்கத்தை வந்து காசியில் வந்து 18 வருஷமாக பூஜை செஞ்ச ஒரு அடியார் கனவுல போய் இந்த முக்தீஸ்வரர் சாமி சொல்லியிருக்கிறாரு, என்னை வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு வந்து முக்தீஸ்வரர் கோயிலுக்கு கொண்டு போ அப்படின்னு சொல்லி அவரோட கனவுல சொல்லி அவர் இங்கே வந்து கொண்டாந்து அந்த மூலிகை லிங்கத்தை சாமிகிட்ட கொடுத்து, திண்டிவனத்தை அன்பர் ஒருத்தர் கொண்டாந்து இங்கே கொடுத்து அந்த முக்தீஸ்வரர் பெருமானை வந்து இந்த கோயிலில் கொண்டாந்து இந்த காசி விஸ்வநாதரை ஒப்படைக்க சொன்னாருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
மூலிகை காசி காசி திண்டிவனத்து அன்பர்
இந்த லிங்கம் வந்து அரிய வகை லிங்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா, போகர் வந்து எப்படி பழனியில் முருகபெருமானை செஞ்சாரோ அது மாதிரி அரிய வகை மூலிகளால் செஞ்ச ஒரு லிங்கம். அந்த காட்சியை வந்து இன்னைக்கு நம்ம இந்த ஊனக்கண்ணால் பார்த்தது மிகப்பெரிய ஒரு தரிசனம்.
காட்சியோட கையில தொட்டு கும்பிடுறோம்.
கையில் தொட்டம் பாருங்க, அதுக்கு வந்து முன்பிறவியில் அதாவது புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியானிக்கும் நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரேன்னு திருமூலர் திருமந்திரத்தை சொல்லுவார். அது மாதிரி இன்னைக்கு நம்மலாம் முன் ஜென்மத்தில் செஞ்ச தவத்தின் பயனால் இன்னைக்கு அந்த மூலிகை லிங்கத்தை தரிசிக்கிற பாக்கியத்தை வந்து சாமி இன்னைக்கு நமக்கு அருளினார். அதனால நம்ம எல்லாருமே இந்த இறைவனை வழிபட்டு மேலும் மேலும் சிறப்பும் செல்வாக்கும் நல்ல முன்னேற்றமும் வாழ்வில் பெற்று சகல சௌபாக்கியரோடு வாழணுங்கிறது எல்லாருக்கும் சாமி அருள் புரிவாராக.
அதே மாதிரி இவர் யூடியூப்காரர். இப்போ இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம கும்பிட்டது உலகமே பார்க்குற மாதிரி செஞ்சுருக்கிறோம்.
உலகம் பூரா லண்டனில் இருக்கவரும் பார்ப்பார், அமெரிக்காவிலையும் பார்ப்பாங்க, எல்லா இடத்துலையும்.
ஆமாம், இதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க.
ஐயாவோட யூடியூப்பு 1 லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க.
1 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க.
1 லட்சம் பேர் அவருக்கு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க தான் வந்து இன்றைக்கி நம்மளை இந்த தரிசனத்தை பார்த்துட்டு இந்த முக்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து அவங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். அது மிகப்பெரிய பேர்.
ஐயா சேனல் பேருங்கய்யா.
சேனல் பேர் ஆன்மீகத்துடன் நட்பு. லால்குடி வட்டம் மாந்துறை அருள்மிகு பாலாம்பிகை உடனுறை ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோயில். இந்த தலத்தில் வந்து சூரியனுக்கு வந்து சாயாதேவி உஷாதேவின்னு 2 மனைவிகள். இந்த மனைவியில் வந்து உஷாவுக்கு வந்து இந்த சூரியனோட வெப்பத்தை தாங்க முடியாத ஒரு நிலை வந்ததுனால சூரியனுக்கு பக்கத்துலேயே தன்னை போன்ற ஒரு பெண்ணை நிறுத்தி வச்சுட்டு அவங்க வந்து சூரியனை விட்டு விலகி போய் இறைவன்ட்ட சிவபெருமான்கிட்ட முறையிட்டு வழிபட்டு வராங்க. அது மாதிரி வழிபாடு பண்ணிட்டு வந்தப்ப இந்த மாந்துறை திருத்தலத்துக்கு வந்து அந்த உஷாதேவி வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கப்ப சூரிய பகவானுக்கு இந்த தகவல் தெரிய போய் அங்கேருந்து வந்து இந்த மாந்துறையில் இருக்கிற ஆம்ரவனேஸ்வரரை சாமியை வழிபாடு பண்ணி மீண்டும் அந்த உஷாங்கிற தன்னோட மனைவியை சேர்த்து கொண்ட திருத்தலம் இந்த மாந்துறை திருத்தலமாகும். இந்த திருத்தலத்தில் வந்து திருஞான சம்பந்தர் வந்து திருப்பதிகம் பாடியிருக்கிறாரு. இந்த தலத்தோட சிறப்பு என்னென்னா, சூரிய பகவானுக்கு தன்னோட மனைவியான உஷாவை வந்து இங்கே சேர்த்து வைத்த தலமாதலால் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இங்கே வந்து வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். மூல நட்சத்திரத்துக்கான திருக்கோயில் இந்த திருக்கோயிலாகும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி வர நாளில் வந்து இங்கே வந்து வழிபாடு பண்ணுறது கூடுதல் சிறப்புகளை தரும். நம்ம கேட்ட வரத்தையெல்லாம் பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதி வர நாளில் வந்து இங்கே சாமியையும் அம்பாளையும் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளையும் இங்கே சாமியையும் அம்பாளும் தருவாங்கிறது திண்ணம். அதே மாதிரி ஆதிசங்கரர் வந்து பிரம்மச்சாரியார் வந்து கிருதஸ்தனா ஒரு முறை மாற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அந்த கிருதஸ்தனா மாறினதுனால அந்த பிரம்மச்சரியத்தில் சிறு தடங்கள் ஏற்பட்டப்ப இந்த தலத்தில் வந்து சாமியை வழிபாடு பண்ணோன்னே அந்த ஆதிசங்கரருக்கு வந்து அந்த கிருதஸ்தனா இருந்த பாவம் நீங்கி அவருக்கு மீண்டும் அந்த துறவிக்கான முழு அந்தஸ்து கிடைத்த தலம் இதுவாகும். அதனால தான் இங்கே ஆதிசங்கரரை நீங்கள் பார்க்கலாம். வேறு எந்த தலத்தில் பார்க்காட்டி இந்த தலத்தில் ஆதிசங்கரர் அருள்றது கூடுதல் சிறப்பான ஒன்றாகும். திருச்சிற்றம்பலம், திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் நகர் அருள்மிகு அதுல்ய சுந்தரி உடனுறை அப்ரதீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் நகர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாமியை திருமணம் செய்துக்கிறதுக்காக அம்பாள் வந்து இந்த இடத்த தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல வந்து கடுமையான தவம் இருக்கிறாங்க. அப்போ கடுமையான தவம் இருக்கிறப்ப அந்த உலகம் வந்து ஸ்தம்பிச்சு போயிடுது. அப்படி இருக்கப்ப என்ன செய்கிறாங்கன்னா, நவகிரகங்கள் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து அம்பாளோட தவத்துக்கு மெச்சி அதுங்களோட செயல் இலக்கமெல்லாம் ரொம்ப பலகீனப்பட்டு போகுது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இந்த நவகிரகங்கள்லாம் அம்பாளை சுற்றி நகர்வலம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அம்பாளோட அவங்களோட தவத்துக்கு இறங்கி இங்கே வந்து அம்பாளை நகர்வலமாக வந்து இந்த நவகிரகங்கள்லாம் வழிபாடு பண்ணுறாங்க. அவ்வாறு வழிபாடு பண்ணோன்னா உலகத்தில் இயக்கங்கள்லாம் நின்று போனால் சாமி வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்து அம்பாளை கரம் பிடித்த இடம் இந்த நகருங்கிற திருத்தலமாகும். இந்த நகருக்கு ஒரு விசேஷம் என்னென்னா, சரஸ்வதிக்கும் நம்ம பிரம்மாவுக்கும் திருமணம் நடக்குது. இந்த திருமணம் வைகாசி விசாகத்தன்று அவர் ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் நடந்து பொண்ணும் மாப்பிள்ளையுமா இந்த இடத்துல நகர்வலம் வந்த இடம் ஆதலால் இந்த ஊருக்கு நகர் என்ற பெயர் உருவாயிற்று. இந்த சரஸ்வதிக்கும் பிரம்மனுக்கும் நடந்த திருமணத்தில் வந்து அம்பாளோட சேலையையும் அந்த பிரம்மன், அதாவது சரஸ்வதியோட சேலையும் பிரம்மனோட வேட்டியையும் முடித்து போட்டு இந்த ஊரை நகர்வலமாக பொண்ணு மாப்பிள்ளையமாக வலம் வராங்க. அவ்வாறு இந்த ஊரை வலம் வலம் வந்ததுனாலையும் இந்த ஊருக்கு நகருங்கிற பேர் உண்டாயிற்று. இங்கே வந்து சாமியும் அம்பாலும் ரொம்ப வரப்பிரசாதி. இங்கே வந்து வேண்டுறதுங்களுக்கு திருமணம் தடை நீங்கி உடனே திருமணம் நடக்குங்கிறது ரொம்ப ரொம்ப எல்லோரும் கண்கண்ட ஒரு நிகழ்ச்சியாகும். எனவே இந்த திருத்தலத்தில் வந்து அம்பாளையும் சாமியும் வழிபாடு பண்ண எப்படியாப்பட்ட திருமண தடை இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் சரி, இங்கே வந்து வழிபாடு பண்ணாங்களானால் அவங்க வாழ்க்கையில் சிறந்த விரைவிலேயே மாங்கல்ய பாக்கியமும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்பது கண்கூடு. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெருமானாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.